ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 72வது சங்கீதம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார்.
இங்கே தேவனால் விடுதலையாக்கப்படுகிற ஒரு மனுஷனுடைய இரண்டு விதமான நிலைமையை இந்த வசனத்திலே நம்மால் பார்க்க முடிகிறது. கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற எளியவனும் மனுஷனுடைய உதவி இல்லாமல் சிறுமைப்பட்டவனாகவும் காணப்படுகிறவனுக்கு தேவனுடைய விடுதலை உண்டாகும். மனுஷனை பார்த்து பல நேரங்களிலும் கூப்பிட்டு விண்ணப்பித்து தன்னுடைய காரியங்களை எடுத்துச் சொல்லியும் எந்த ஒரு நிவாரணமோ பரிகாரமோ கண்டுகொள்ள முடியாத எளிமையாய் இருக்கக்கூடிய மனுஷனுக்கு தேவனுடைய விடுதலை வாக்கு பண்ணப்படுகிறது. அதுபோல உதவிக்காக மனுஷர்களிடத்தில் பல முறை வேண்டுதல் செய்தும் எதிர்பார்த்தும் அது கிடைக்காமல் இருக்கக்கூடிய சிறுமையானவனுக்கும் ஆண்டவருடைய விடுதலை வாக்கு பண்ணப்படுகிறது. இங்கே எளியவன் என்கிற வார்த்தை ஆங்கில வேதாகமத்திலே நீடி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய அடிப்படை தேவையை நிவர்த்தி செய்வதற்காக பல முறை அதிகாரிகளை பார்த்தும் மற்ற மனுஷர்களை பார்த்தும் கூப்பிட்டும் எந்த பதிலும் கிடைக்காமல் இருக்கிற மனுஷனை ஆண்டவர் விடுதலையாக்குவதாக வாக்கு பண்ணுகிறார். அதுபோல உதவியற்ற சிறுமையானவன் என்கிற வார்த்தைக்கு, இந்த சிறுமையானவன் என்பதற்கு புவர் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஏழ்மை நிலையில் காணப்படுகிறவன் அவன் பல முறை யாராகிலும் தனக்கு உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்த்தும் கேட்டும் விண்ணப்பித்தும் கூப்பிட்டும் அவனுக்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்காத நிலை காணப்படுகிறது. இந்த இரண்டு நிலையையும் ஆண்டவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையிலே ஒருவேளை உங்களுக்கும் அடிப்படையாய் அதிக அவசியமான ஒரு காரியம் எவ்வளவு கூப்பிட்டும் விண்ணப்பித்தும் கிடைக்காத நிலையில் காணப்படலாம். ஒருவேளை ஒரு ஏழ்மை நிலையிலே யாருடைய உதவியும் கிடைக்கப்பெறாத சூழ்நிலையிலே காணப்படலாம். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் விடுவிப்பார். இந்த காலை வேளையிலே இதே நிலையிலே இதே மனநிலையோடு கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள். பல முறை ஆண்டவரிடத்தில் கூப்பிட்டேனே என்று ஒருவேளை நீங்கள் சொல்லலாம். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிற பொழுது இந்த வசனத்தின்படி என்னை விடுதலையாக்கும், எனக்கு ஒரு விடுதலை தாரும் என்று கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயமாய் உங்களுக்கு பதில் வரும். தேவன் வாக்கு மாறாதவர். கர்த்தருடைய விடுதலையை பெற்று முன்னேறி செல்ல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்மை நோக்கி கூப்பிடுகிற எளியவனையும் சிறுமையானவனையும் நீர் விடுவிக்கிற கர்த்தராயிருக்கிறீர். மனுஷர்களை பார்த்து கூப்பிட்டும் எந்த ஒரு உதவியும் விடுதலையும் கிடைக்க முடியாத நிலையிலே யாரெல்லாம் தவித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் உம்முடைய வார்த்தையின்படி நீர் விடுதலை கொடுத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிற கர்த்தர் அப்படி செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.